ராஜா. ஒரு நாள் எலி வந்து யாரு காட்டுக்கு ராஜான்னு கேட்டுச்சான். அப்ப வந்து ஒரு நரி வந்துச்சான். அது வந்து நான் தான் காட்டுக்கே ராஜான்னு சொல்லுச்சான். அப்படியே ரெண்டு பேரும் அப்படியே அப்படியே சொல்லி சொல்லி மாறிக்கிட்டாங்களாம். அதுக்கடுத்து வந்து அதுக்கடுத்து ஜிராஃபி கிட்ட போய் அந்த எலி கேட்டுச்சான், சிங்கம் காட்டுக்கு ராஜாவா இல்ல நரி காட்டுக்கு ராஜாவா அப்படின்னு கேட்டான். அப்ப அந்த ஜிராஃபி சொல்லுதான், நான் தான் காட்டுக்கே ராஜா, ஏன்னா நான் தானே எல்லாத்தையும் விட பெருசு, அப்ப நான் தான் காட்டுக்கே ராஜா அப்படின்னு சொல்லிச்சான்.
ஜிராஃபி எப்படிப்பா பெருசா இருக்கும்?
அதுக்கடுத்து வந்து அந்த அப்படியே அந்த எலி எலி தலை சொண்ட ஆரம்பிச்சிருச்சான். அதுக்கடுத்து வந்து ஒரு மாடு கிட்ட போய் கேட்டாங்களா, யார் காட்டு, ஜிராஃபி காட்டுக்கு ராஜாவா இல்ல சிங்கம் காட்டுக்கு ராஜாவா, ஃபாக்ஸ் நரி காட்டுக்கு ராஜாவா அப்படின்னு கேட்டான். அந்த மாடுகிட்ட அந்த எலி கேட்டான், நான் தான் காட்டுக்கே ராஜான்னு அந்த மாடு சொல்லிச்சான். அதுக்கடுத்து வந்து அப்படியே மூணு பேருக்குள்ளேயே நாலு பேருக்குள்ளேயே சண்டை இருந்துச்சான். அப்படியே ஒரு ஒரு அப்படி ஒரு யானை கிட்ட போனாங்களாம். அந்த யானை வந்து சிங்கம் காட்டுக்கு ராஜாவா, மாடு காட்டுக்கு ராஜாவா, நரி காட்டுக்கு ராஜாவா, இல்ல ஜிராஃபி காட்டுக்கு ராஜாவா அப்படின்னு கேட்டாங்களாம். அப்ப வந்து அந்த யானைக்கு இச்சான், நான் தான் காட்டுக்கு ராஜான்னு சொல்லிருச்சான். அதுக்கடுத்து வந்து அப்படியே என்னோட தும்பி, என்னோட மூஞ்சிய பாரு, என்னோட காதை பாரு, என்னோட உடம்ப பாரு, என்னோட வாலை பாருன்னு சொல்லிச்சான். எல்லாமே பெருசா இருந்துச்சு யானைக்கு. அப்படியே நான் தும்பிக்கை பாருன்னு சொல்லும் போது தும்பிக்கை கிட்ட வர வர அச்சடி உடனே வானத்துக்கு போயிட்டு அப்படியே கீழே வந்து, இப்ப யாரு காட்டுக்கு ராஜான்னு சொல்லும் போது நீங்க தான் காட்டுக்கு ராஜான்னு சொல்லிருச்சான். யாரு?